மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹ் கணக்கெடுக்கிறார் அந்த மூன்றில் ஒரு பகுதி குரானுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லா அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார் அல்லா

அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று